அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி நிகழப்போகிறதுங்க. இந்த பௌர்ணமியானது பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை வருது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு மிகுந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். வெள்ளிக்கிழமை வரக்கூடிய இந்த பௌர்ணமியானது பல கிரகங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும், குறிப்பிட்ட தாக்கத்தை உருவாக்கக்கூடிய நிலையில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அது வாரி வழங்குங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ராஜயோகம் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அமைய பெறப்போகிறது. இந்த பௌர்ணமி தினத்தால் வெள்ளிக்கிழமை நிகழக்கூடிய ஜூன் மாதம் நடைபெறக்கூடிய இந்த பௌர்ணமியானது இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்தையும் யோகமான பலன்களையும் தரப்போகிறது. தற்போது நம்மளுடைய வீடியோவில் அந்த நான்கு ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றியும், அந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, எந்தெந்த விஷயத்துலலாம் அவர்களுக்கு சாதகமாக இருக்கும், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் ராஜ யோகத்தையும் ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பற்றின முழுமையான விளக்கத்தை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுடைய ராசியும் இந்த நான்கு ராசிகளில் ஒன்றாக இருக்கிறதா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நிறைய விஷயங்களை உங்களால் உடனுக்குடன் தெரிந்து கொண்டு பயன்பெற முடியும். சரி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வரிசையில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பௌர்ணமி தினத்தில் கிரக மாற்றத்தில் ஏற்படக்கூடிய காரணத்தால் அவர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் உண்டாகக்கூடிய நற்பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நீண்ட நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு பார்த்தீங்க அப்படின்னா மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெற போகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் மேஷராசிக்காரர்களினுடைய ஆசை கனவு நினைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கப்பெறும். அரசு துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். மறுபுறம் தனியார் துறையில் பணிபுரிகிறவங்க உயர் பதவியை பெறலாம். ஒன்றன் பின் ஒன்றாக பல வெற்றிகள் உங்களை தேடி வரப்போகிறது. புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுத்தால் நல்ல நன்மைகளை பெறுவீங்க. வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பதற்கான வாய்ப்பு அதிகளவிலேயே இருக்குங்க. அதே சமயம் மகிழ்ச்சியான வாய்ப்புகளையும் உங்களுக்கு வாரி வழங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
தொழிலில் சாதகமான பலன்கள் உண்டாக பெறுங்க. சம்பள உயர்வு, ஊதிய உயர்வுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. தொழில் அதிபர்கள் வியாபாரத்தில் நல்ல பலன்களை பெறுவாங்க. புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நற்பலன்கள் பார்த்தீங்க அப்படின்னா மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா மேஷராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த பௌர்ணமி தினமானது உங்களுக்கு பல வகைகள்லையும் நன்மைகளையும் சாதகமான நிலைகளையும் அடுக்கடுக்கான வெற்றி வாய்ப்புகளையும் உங்களுக்கு கொடுக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் திடீர் கோடீஸ்வர யோகமும் உங்களுக்கு அளிக்க பெறலாம். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சுப பலன்கள் அதிக அளவில் உங்களுக்கு கிடைக்கப்பெற போகும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களினுடைய கனவுகள் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறப்போகிறது. இந்த காலத்தில் நண்பர்களினுடைய ஆதரவும் உத்தியோகத்தில் இருப்பவர்களின் சம்பள உயர்வும் அதிகரிக்கலாம். இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்களுடன் இருக்குங்க. இந்த காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து பணிகளுமே வெற்றிகரமாக முடிய அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் உங்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாவதற்கும் வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அதில் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயம் சாதகமான நிலையும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திடீர் அதிர்ஷ்டத்தால் நீங்கள் திக்குமுக்காட போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நற்பலன்கள் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறதுங்க. பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து நிலைகள்லையுமே ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமைய பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொட்டது துலங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் ஒரு பொன்னான காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு அமைய பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாதுங்க. அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது, அதாவது இந்த பௌர்ணமி தினம் அதுக்கப்புறம் வரக்கூடிய காலகட்டம் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிக அளவிலேயே கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்து விதத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவதற்கு கூடுதல் வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி அன்பர்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ராஜயோகம் ஒரு நல்ல நாட்களை உங்களுக்கு கொண்டு வரப்போகிறது அவர் அப்படின்னு நான் சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் சுப பலன்கள் அதிக அளவிலேயே கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறப்போகிறது. உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள்ல இருந்து நிவாரணம் கிடைக்கப்பெறுவீங்க. திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கி திருமணம் நிச்சயமாக நல்லபடியாக நடைபெறுங்க. தொழிலதிபர்களுக்கும் நல்ல காலம் பிறந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வியாபாரத்தில் சாதகமான முடிவுகள் காணப்படலாம். வேலை மாறுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் கிடைக்க உங்களுக்கு வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பல சமயங்களில் உங்களுக்கு ராஜயோகங்களும் பார்த்தீங்க, ராஜயோகமும் கிரகங்களுடைய சேர்க்கையானது அரசனாக நீங்கள் ஆவதற்கான சூழ்நிலையையும் கூட ஒரு சிலருக்கு உண்டாக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள நிறைய விஷயங்கள் நடப்பதற்கு ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையப்பெறும். இது ஒரு யோகமான அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து விஷயமும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை விஷயம், குடும்பம் பார்த்தீங்க அப்படின்னா சுபிக்ஷமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்குள்ள அன்பும் அந்யுன்யமும் இருக்கும். பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கலாம். நீங்கள் விரும்பிய இடமாற்றத்தை பெறலாம். அப்படி இல்லைன்னா ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாகவே இருப்பாங்க. ஒரு சிலருக்கு அரசு வழியிலான வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான சாதக பலன்கள் நிறையவே உங்களுக்கு நடைபெறுங்க. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கடகராசி அன்பர்கள். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை உங்களுக்கு தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் உங்களுக்கு சுபிக்ஷத்தை உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். லக்ஷ்மியினுடைய கலாட்சம் உங்களுக்கு நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்படும். திடீர் பண வரவு உங்களை திக்கமுக்காட வைக்கலாம். திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு பல வகைகள்லையும் கை கொடுக்க போகிறது. புதிய வீடு, மனை, வாகனம், வண்டி இவை அனைத்துமே வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் புதிதாக ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு உண்டாக பெறலாம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டில் போய் படிக்கணும், இல்லை வேலைக்கு போகணும், இல்லை வெளியூரில் வெளிநாட்டில் போய் நாங்கள் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலம் ஒரு யோகம் தரக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால இந்த காலத்தில் அதற்குண்டான வாய்ப்பு நிறையவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதை சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அற்புதம் நிறைந்த காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த காலத்தில் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் அதில் உங்களுக்கு நற்பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சாதகமான நிலைகளும் கண்டிப்பாக உருவாக செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மை தரக்கூடிய அதிக அளவில் பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெற போகிறது அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாதுங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலத்தில் பண வரவு உங்களுடைய உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். உங்களை திருப்தி தர செய்யக்கூடிய வகையில் இந்த காலத்தில் உங்களுக்கு பண வரவு கூடுதலாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அந்த வகையில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறுகிறது அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது.